மண்ணும் பெண்ணுன்னே சொல்லுவாங்க. இந்த மண் எப்படி இயற்கையை வாரி வழங்கி நமக்கு உணவு உறைவு உறையுள் எல்லாம் எடுத்துக் கொடுக்குதோ அதுபோல இந்த மண் செல்கின்ற அதே தன்மையை பெண்ணானவள் இந்த சமுதாய உற்பத்தியை செய்து மறுமலர்ச்சி செய்கின்றார். ஆக மனம் நம்முடைய ஒரு வேராக ஊன்றிக் கொண்டும் நம்முடைய நாம் பெறுகின்ற அறிவு கிளையாக கிளைத்து வளரவும், பிறகு நாம் இறுதியிலே பெறக்கூடிய ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த உன்னதமான நிலை விழுதாக ஊன்ற வல்லது என்று சொன்னால் இந்த சமுதாயம் சிறப்பாக சீரடையும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்குகின்றேன். நன்றி.
இங்க அவங்க சொல்ற போது கொஞ்சி மிஞ்சி கெஞ்சிங்கிற போது நானும் அந்த நிலையில தான் இருந்தேன். ஏன்னா ஔவையார் அரிது அரிது மானிடராதல் இன்னைக்கு ஔவையார் இருந்தா அரிது அரிது ஒரு கருத்தரங்க அமர்வுக்கு தலைமை தாங்குதல் இருப்பார். ஏன்னா அவ்வளவு அவங்களை கட்டுப்படுத்த முடியல, காற்றுக்கு என்ன வேலிங்கிற மாதிரி. ஆனால் அருமையான செய்திகளை சொன்னார்கள். இப்ப ஐயாவுடைய ஒரு ஒரு வினாவுக்கு மட்டும் இடம். அப்படியா? சரி, அப்படியா
கட்டுரையாளர் தெரிவித்த கருத்தில் ஒரே ஒரு சிறு ஐயப்பாடு. காமஞ்சான் கடைக்கோட்காலை என்ற நூற்பாவில் அதுல முக்கியமான வரியே கடைசி வரிதான். சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே. அதை சொல்லல அவங்க.
சொன்னாங்க சொன்னாங்க
அதுதான் ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்கு எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்கிறது தான் கடைசி காலத்தினுடைய நோக்கம். அதாவது பெற்றோர்கள் தாங்கள் வாழ்ந்த காலத்திலே பெற்ற அனுபவங்களை இறுதி காலத்திலே பயிற்றுவிக்க வேண்டும்.
சொன்னாங்க
அவங்க சாமியாரா போறதில்லை, அவங்க துறவு கொள்வதல்ல.
கூட
குழந்தைகளுக்கு தங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே என்பதுதான் அந்த நூற்பா. அது கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கலாமோ என்பது என்னுடைய
சொன்னாங்க சொன்னார்கள். ஒரு ஒரே ஒரு சின்னது
வார்த்தையே சொல்லல, குழந்தைகள் வழிகாட்டு.
அதுதான் முக்கியம்.
அதான் சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே.
சிறந்தது பயிற்றல்
அதாவது அறிவியல் நோக்கிலே அறிவியல் மொழியில சொல்ல என்று சொன்னால் E equal to M C square மாதிரி நம்முடைய Tamil இனத்தினுடைய ஒட்டு மொத்த அந்த பண்பாட்டையோ அல்லது சமூக வரலாற்றையோ இதுல சொல்லிடலாம். களவின் முடிவு கற்பு, கற்பினுடைய நிறைவு சிறந்தது பயிற்றல். பேராசிரியர் வாசுப்பமானியார் அந்த சிறந்தது பயிற்றல் என்பதற்கு நிறைய கருத்து வேறுபாடுகள். உரையாசிரியர்கள் அறத்தின் மேல் மன நிகழ்ச்சி என்று சொல்வார்கள். புலவர் குழந்தை அவர்கள் பொது நலத்தொண்டில் ஈடுபடுவது என்று சொல்வார்கள். பேராசிரியர் வாசுப்பா அவர்கள் விருந்தோம்புதல் பற்றி சொல்வார்கள். நானும் அதில் ஒரு கருத்து, சிறந்தது பயிற்றல் என்று சொன்னால் பாரதிதாசனுடைய குடும்ப விளக்கு அந்த பகுதியையும் இதை இணைத்து படித்தால் நமக்கு நிறைய விளங்கும். எனவே சிறந்தது பயிற்று பல கல்வி, சிறந்தது பயல் அல்ல, சிறந்தது பயிற்றல் என்பதனால நிறைய நுட்பங்கள் உண்டு.
ஆஹ்
எனவே பேராசிரியர் பெருமக்கள் கொஞ்சம் பொறுத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த வினா.
குற்றமாக கருதவில்லை.
ஆனால் அந்த சிறந்தது பயிற்றல் என்பதுதான் அந்த நூற்பாவினுடைய கருவான பகுதி.
உயிர் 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 அடிப்படை உயிர் பகுதி.
அதை கொஞ்சம் விளக்கி இருக்க வேண்டும். வேற ஒன்றும் அவருடைய கட்டுரை எனக்கு மகிழ்ச்சி தந்தது.
என்னங்க?
சாக்காடு என்பதை
இல்ல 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 அது இல்ல, சாதம் இல்ல. அதாவது சாவதற்கும் ஒருப்படுதல்.
ஆமா, அது
உரையாசிரியர் என்ன சொல்கிறார்னா, சாக்காடு என்று சொன்னால் இந்த காதல் கைகூடவில்லை என்று சொன்னால் நான் மலை மீது ஏறி கீழே குதித்து உயிரை துறப்பேன் என்பது போல சாவதற்கு ஒருப்படுதல்.
கிடையாது.
சாக்காடு என்றால் இறத்தல்.
அம்மா அப்படிதான் சொன்னாங்க, அதனாலதான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல வேறு வினாக்கள்? ஆமா,
சாதல் சாதல் சொன்னாங்க, சாதல் இல்ல.
சாவதற்கு ஒரு
பாடல் வரியை சொன்னேன். காதல் காதல் காதல்.
தவறானது. நிலைக்கு போதல்ங்கிற முறைய நினைவு இருக்குது. அவர் அந்த மக்களோட மகிழ்ந்து காத்து பின்னாடி வந்தவங்க சொன்னதுனால அது துறவரம் போல கொல்லப்பட்டது. பொருள் மக்களோடு மகிழ்ந்து மலையரம் காத்து மிக்க காம தலைவன் தலைவன் தம்பதி தொலைவு ஒரு துறவரம் காப்புன்னு அப்படி சொல்றதுனால அதுக்கு வந்து ஏற்று பொருள் ஒரு மரம் வந்தது. அதெல்லாம் சிறந்தது துறவு ஐயா வாசு மாணிக்கம் அவர்கள் இருந்து
நிறைய நிறைய சொல்லியிருக்காங்க. நிறைய கருத்து வேறுபாடு இருப்பா, ஆனால் அடிப்படையான இருப்பா. நீங்கம்மா
கட்டுரையில அந்த உளவியல் பாங்குக்குரிய சிறப்பான ஒரு பாடல் எடுத்துக்காட்டு கொடுத்திருந்தீங்கன்னா அதை கொடுத்தா நன்றா இருக்கும்.
நேரா. ஆனா அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, எல்லா உயிருக்கும் இன்பம் என்பது தான் அமர்ந்து மேவற்றாக. அதுக்கு வந்து உரையாசிரியர்கள் சொல்லுகிற விளக்கத்தை கேட்டா அப்படியே அசைத்து போடுறார். இல்ல அந்த அதை அவங்க பொருத்தி பார்க்கலாம்.
பாடல் மட்டும்.
தான் அமர்ந்து வரும் என்று சொன்னால் அதற்கு என்ன உரையாசிரியர், மனம் பொருந்திய வழி பலபேர் மட்டும் இன்பம் உளதாகும், மனம் பொருந்தாத வழி மனைவியர் மட்டும் இன்பம் இலதாகும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் பொருத்தி பார்த்தீர்கள், ஒன்றும் இல்லை. அவர் சொன்னது நீங்க வந்து பத்து வகையான பொருத்தங்களை சொன்னார்கள்.
ஆமா,
ஆனால் என்ன சொல்கிறார்கள், எல்லாவற்றையும் தாண்டி மனப்பொருத்தம் இருந்தால் போதுமானது. அது அன்போடு உணர்ந்து ஐந்தினை மழுங்கு, அவ்வளவுதான்.
நன்றி.
உங்கள் சிந்தனைக்கு அவர்கள் அந்த கருத்துக்களை விட்டிருக்கிறார்கள். அது காலத்தின் அருமை வருது. நிறைவாக மூன்றாவது கட்டுரை. இந்த மூன்றாவது கட்டுரையை வழங்க நம் முன்னே வருகின்ற பேராசிரியர் அவர்கள் மயிலம் கல்லூரியிலே பணியாற்றுகிற வாய்ப்பு பெற்ற பெருமாட்டி சிவஞான வாலைய சுவாமிகள் Tamil கலை அறிவியல் கல்லூரியிலே துணை பேராசிரியராக பணியாற்றுகின்றவர் முனைவர் சு விஜயகாந்தி அவர்கள். கங்கையம்மன் வரலாறும் வழிபாடும் என்ற நூலுக்கு அவர்கள் ஆசிரியை. ஒரு சிறு திருத்தம் என்று கேட்டால் கணினியாக்க பிழை என்பது போல இவர்கள் சமய இலக்கியத்தில் அகப்பொருள் மரபு, ஆனால் சங்க இலக்கியத்தில் அகப்பொருள் மரபு என்று ஆச்சாகி இருக்கிறது. இவர்கள் சுருங்க சொல்லி விளங்க வைப்பதிலே கைதேர்ந்தவர்கள்.
இந்த அரிய வாய்ப்பினை நல்கிய நம்முடைய தமிழக தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கும், இந்த அமர்வு தலைவர் அவர்களுக்கும், கட்டுரைகளை வழங்கி சிறப்பித்த ஆய்வாளர் பெருமக்களுக்கும், இந்த அரங்கில் வீற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய இந்த இனிய மாலை வேளையில் வணக்கத்தை வழங்கி மகிழ்கின்றேன். நம்முடைய அமர்வு தலைவர் அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கைக்கு உரியவளாக இருப்பேன் என்று நம்புகின்றேன். என்னுடைய தலைப்பு பற்றிய திருத்தத்தை அமர்வு தலைவர் அவர்கள் இங்கு முன்வைத்தார்கள். என்னுடைய தலைப்பு சமய இலக்கியத்தில் அகப்பொருள் மரபு. காலந்தோறும் தோன்றும் இலக்கியங்கள் Tamil மொழி செம்மொழி என்பதை மெய்ப்பித்துக் கொண்டிருக்கின்றன. கிபி பதினேழாவது நூற்றாண்டில் பிரபந்தங்கள் வாயிலாக சமய தொண்டாற்றியவர் துறைமங்கலம் சிவபிரகாசர் சுவாமிகள். இவர் தோத்திரம், சாத்திரம், தத்துவம், அறம் போன்ற பொருண்மை சார்ந்த முப்பத்தி நான்கு படைப்புகளை நம் செம்மொழிக்கு கொடையாக தந்துள்ளார். கற்பனை களஞ்சியம் எனும் பட்டப்பெயர் இவர் படைப்பு ஆளுமைக்கு சான்று. தொல்காப்பியம் கூறும் அகப்பொருள் மரபுகள் சங்க இலக்கியங்களில் காண கிடைக்கின்றன. மரபு பின்பு பக்தி இலக்கியங்களில் நாயகன் நாயகி பாவம் அமைத்து பாடும் அகப்பொருள் மரபாக மாற்றம் பெற்றது. இதனைத் தொடர்ந்து பிற்காலத்தில் எழுந்த உலா, தூது, கலம்பகம், கோவை போன்ற சிற்றிலக்கியங்களிலும் இம்மரபு புத்துயிர் பெற்றது. இம்முறையில் அகப்பொருள் துறைகள் அமைந்த நானூறு பாடல்கள் கொண்டது மாணிக்க வாசகரின் திருக்கோவையார். அரசர் கோவையாகிய இக்கோவைக்கு அடுத்த நிலையில் அமைச்சர் கோவை என போற்றப் பெறுவது சிவபிரகாசரின் திருவங்கை கோவையாகும். திருமுறையில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்ட இவர் தமது கோவையில் அடியார் வரலாறு வழி அகப்பொருள் விளம்பிய விதம் ஆய்ந்து உரைப்பது இவ்வாய்வு. நோக்கம்: இறைவனை போற்ற நோக்கில் சமய இலக்கியங்களில் அகப்பொருட்கூறுகள் சுட்டப்பெறுகின்றன. அகப்பாடல்களில் புறப்பொருள் பாடான் பகுதி அமைவது சங்க காலத்திலிருந்து வழி வழி வந்த மரபாகும். அகப்பாடல்களில் புறப்பொருள் செய்திகள் இடம்பெறும் போது கிழவி தலைவனும் பாட்டுடை தலைவனும் என இருவர் தலைமக்களாக அமைவார்கள். பாட்டுடை தலைவனாக கடவுளும் ஏனோரும் உரியராக இருப்பர். இப்பாடல்கள் ஒரு கூற்று நாடக மொழியாக அகப்பொருள் பாடப்பெறும். இம்மரபு அடிப்படையில் திருவங்கை கோவையில் பாட்டுடை தலைவர் திருவங்கை வாணராகிய இறைவன், கிழவி தலைவன் தலைவி கூற்றுவழி இறைவன் போற்றப்படுகிறார். பாங்கன் பாங்கி போன்ற அகமாந்தர் பிறரும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளனர். தொல்காப்பியத்தில் இடம்பெற்ற துறைகள் அதே தொடரில் திருவங்க திருவங்கை கோவையில் சுட்டப்பெற்றுள்ளன.
இதற்கு சான்றாக காட்சி, ஐயம், முன்னிலையாக்கல், பொய் பாராட்டல், ஊர்பேர் வினாதல் போன்ற துறைகளை பகரலாம். திருவங்கை கோவையில் அடியார்களை பொது நிலையிலும் பதினான்கு அடியார்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை சிறப்பு நிலையிலும் போற்றும் பாங்கு இங்கு குறிப்பிடற்கு உரியது. அவை மடலேறுவேன் என மடல் ஏறுவேன் ஏறுவேன் எனல் பாங்கி தலைவனை தேற்றல், கையுறை ஏற்ற பாங்கியிடம் தலைவன் உரைத்தல், தலைவி கையுறை ஏற்றல், விருந்து இறை விரும்பல், வருங்கலம் நாடி வருந்தி கூறல், குறி உய்த்து அகறல், ஆற்றின் அருமை நினைந்து இரங்கல், தலைமகள் அறிவு அறிவுறுத்தல், தலைவன் பிரிந்து மீள்வேன் எனல், தலைவன் போக்கு உடன்படுதல், சுரம் தணிவித்தல், தலைவியின் ஊடலை பாங்கி தணித்தல், பாங்கி தலைவனை இகழ்தல் ஆகிய பதினான்கு அகப்பொருள் துறைகள். அடியார்களின் வாழ்க்கை